பெருநகர சென்னை மாநகராட்சியில் உள்ள மெரினா கடற்கரையில் தூய்மை பணிகள் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மெரினா கடற்கரை பகுதியை தூய்மையாக வைப்பதற்காக எண்பத்தி இரண்டு தூய்மை பணியாளர்கள் தினசரி சுழற்சி முறையில் பணியாற்றி வருகின்றனர். குப்பைகளை கடற்கரை மணலிலிருந்து சலித்து எடுத்து அப்புறப்படுத்திடும் வகையில் எட்டு இயந்திர வாகனங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. தற்போது ஏழு புள்ளி மூன்று ஒன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நீலக்கொடி கடற்கரை சான்றிற்காக மேம்படுத்தப்பட்ட மெரினா கடற்கரை பகுதியில் தினசரி பல்லாயிரம் பேர் வந்து செல்கின்றனர். இந்த இடத்தினை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்காக பெருநகர சென்னை மாநகராட்சியால் சிறப்பு கவனத்துடன் தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இப்பகுதியில் பனிரண்டு தூய்மைப்படுத்தும் பணியாளர்கள் தினசரி சுழற்சி முறையில் பணிபுரிந்து தூய்மை பணியினை மேற்கொள்கின்றனர். இப்பகுதியில் குப்பைகளை போடுவதற்காக மூங்கிலால் ஆன குப்பை கூடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் ஈரமான மற்றும் உலர்ந்த குப்பைகள் போடுவதற்காக நாற்பத்தி எட்டு இடங்களில் குப்பை சேகரிக்கும் இரண்டு வகை குப்பை தொட்டிகள் நிறுவப்பட்டுள்ளன. இப்பகுதியில் மட்டும் குப்பைகளை மணலிலிருந்து சலித்து எடுத்திடும் வகையில் மூன்று இயந்திர வாகனங்கள் மூலம் குப்பை சுத்தப்படுத்தும் பணி காலை முதல் மாலை வரை நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக இப்பகுதி குப்பைகளின்றி தூய்மையாக காட்சியளித்து வருகிறது.